அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு சின்ன செய்தி ஒன்று. காலையில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வரிசையாக ஒரு 2-3 படித்த பெண்மணிகள் வந்து சில நோட்டீஸ் மாதிரி இதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நோட்டீஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒரு பள்ளிக்கூடத்துடைய விளம்பரத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு தனியார் பள்ளி, தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு தனியார் பள்ளியை சார்ந்தவர்கள் அந்த பள்ளியில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களை, அதாவது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை ஒரு ஒரு நல்ல உயர்ந்த நிலையில் கல்வி கற்று நாமளும் ஒரு டீச்சர் ஆகணும், அரசாங்கம் நமக்கு வேலை கொடுக்கும்னு நம்பிக்கொண்டிருந்த பெண்கள் ஆண்களாக இருக்கலாம். அவங்க சரி இதுதான் கிடைக்கல, அது வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துலையாவது ஆசிரியர்னு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தனியார் பள்ளியில் போய் ஒரு ஆசிரியராக மிக குறைந்த சம்பளத்திற்கு மிக நீண்ட உழைப்பை கொடுக்கிறார்கள். இது தமிழகம் முழுவதும் நம்ம தெரிந்து கொண்ட ஒன்று தான். 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஆசிரியர்கள், ஆசிரியைகள் இலவசமாக படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாத கோச்சிங்கை ஒரு 10,000 12,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஆசிரியர்களோ வருடத்திற்கு 50,000 1 லட்ச ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு வர குழந்தைகளை தரப்படுத்துகிறார்கள். இது வந்து தமிழகத்துடைய மிக முக்கியமான கல்வித்தரம். ஆனால் அவங்க இருக்கிற உழைக்கிற உழைப்பிற்கான சம்பளத்தை அந்த நிர்வாகம் கொடுக்குதான்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொரு தனியார் பள்ளிக்கூடங்களும் நல்லா நடக்கக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளும் வருடத்திற்கு 4 கோடி 5 கோடி சம்பளம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த சம்பளத்தை அந்த ஆசிரியர்கள் கொடுக்குறாங்களா, இல்லை அரசு அளவுக்கு கொடுக்க முடியுமானா கூட கொடுக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 30% கொடுக்கலாம், அதை கூட கொடுக்க வேண்டாம். இப்போ நீங்கள் சம்பளம் இங்கே விஷயம் இல்லை. எனக்கு என்னன்னா, வீடு வீடாக ஒரு வேன் காலையில் வருது, ஒரு வேன் ஒன்று வருது, அந்த பள்ளிக்கூடத்துடைய வேனு. அந்த வேனு நகரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பகுதிகளில் அந்த டீச்சர்லாம் இறக்கி விட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு வீடு வீடாக போய் அவங்க நோட்டீஸ் கொடுக்குறாங்க. மனசாட்சி இருக்கக்கூடிய எந்த கல்வி நிலையத்தின் முதலாளியும் இது போன்ற நிலையை ஏன் செய்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் கல்வி குழுமத்தை துவங்கி இருக்கிறீர்கள். உங்களுடைய கல்விக்கூடத்திற்கு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது மட்டும்தான் ஆசிரியர்களுடைய வேலையாக இருக்க வேண்டும். அந்த ஆசிரியர்களை போய் வீடு வீடாக உங்கள் கல்வி நிலையத்துடைய நோட்டீஸை கொடுக்க வைக்கிறது, அப்புறம் நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் அட்மிஷன் கொண்டு வாங்க அப்போ தான் வேலைன்னு சொல்கிறது, இதுவெல்லாம் கல்வி கற்றுக் கொடுக்கும் மாதா பிதா குரு தெய்வம் என்கிற தமிழகத்துடைய ஆசிரியர்களை மிகவும் வணங்கக்கூடிய ஒரு பூமியில இது மிக மிக ஒரு அபத்தமான ஒரு அநாகரிகமான செயல். ஒரு ஆசிரியர் வர்றாங்க, எங்கள் வீட்டில் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, நாளைக்கு அந்த குழந்தையை போய் நான் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறேன். சேர்த்ததற்கு பிறகு அந்த ஆசிரியர் மீது என்ன மாதிரியான அச்சமும் அவங்க மீது என்ன மாதிரியான ஒரு சிந்தனையும் ஒரு சாதாரண ஒரு பெற்றோராக எங்களுக்கெல்லாம் வரும். நீங்கள் ஒருவேளை கல்வி நிலையத்துக்கு சம்பாதிக்கணும், உங்களுக்கு நிறைய நிறைய பசங்க வரணும்னா கல்வி நிலையத்துடைய முதலாளியோ அவங்க மனைவியோ அவங்க பிள்ளைங்களோ போய் நீங்கள் ரோடு ரோடாக நோட்டீஸ் கொடுத்து எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வாங்கன்னு சொல்வதில் ஒரு நியாயம் இருக்கிறது. இல்லை எத்தனையோ விளம்பர நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த நோட்டீஸ் கொடுக்கக்கூடிய வேலையை நான் வந்து கீழ்த்தரமா நான் பேசலை.
ஆனால் அதை யார் கொடுக்க வைக்கிறீங்கிறது மிக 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 தவறான விஷயம். நான் அவங்களை நேரடியாகவே கேட்டேன், என்ன மேடம் இப்படி கொண்டாந்து கொடுக்க வைக்கிறாங்களே, உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு. இல்லை சார், வேறு வழி இல்லை சார், நாங்கள் டீச்சர்ஸ் படிச்சிட்டோம், படித்ததுக்காக இந்த வேலையை நாங்கள் செஞ்சு தான் ஆகணும், அதனால் நாங்கள் செய்கிறோம் சார். எங்கள் நிர்வாகத்துல எல்லாம் இந்த மாதிரி எல்லாருமே நாங்கள் ஒவ்வொரு ஏரியாவும் இந்த லீவ் டைம்லலாம் போய் நோட்டீஸ் கொடுத்து ஸ்ட்ரென்த்து சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம் சார்னு. தமிழக மக்கள், நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த கல்வி நிலையை வச்சிருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்று தான். ஆசிரியர்களை தயவு செய்து உங்கள் கல்வி நிலையத்துடைய நீங்கள் குரு அளவுக்கு பார்க்க வேண்டாம். அவங்கள ரோடு ரோடாக நோட்டீஸ் கொடுக்க விடுறது, குழந்தைங்களை ஸ்ட்ரென்த்து பிடிச்சிட்டு வான்னு சொல்கிறது, அந்த மாதிரியான பணியில் தயவு செய்து அவர்களை அமர்த்தாதீர்கள். மிக கௌரவமாக நடத்துங்கள். ஏன்னா கல்வி போதிக்கக்கூடிய ஒரு குரு கௌரவமாக நடத்தப்பட்டாதான் அங்கே போய் படிக்கக்கூடிய மாணவனுக்கும் அந்த ஆசிரியர் மேலே ஒரு குறைந்தபட்ச அச்சம் இருக்கும்.